அனைவருக்கும் வணக்கம். Nellai abi ambika works. நம்ம சேனலில் தொடர்ந்து பலவிதமான தெய்வங்களுடைய பெயர்கள், அந்த தெய்வங்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அந்த ஆயுதத்தின் பெயர், அந்த ஆயுதம் எப்படி வந்ததுக்குண்டான காரணம், அந்த மூர்த்தி என்னென்ன ஆபரணங்கள் அணிந்தவாறு இருக்கார், அந்த மூர்த்திக்கு என்ன நிறம் பிடிக்கும், அந்த மூர்த்திக்கு என்ன உணவு பிடிக்கும், எந்த விதமாக அந்த மூர்த்தியை வழிபடணும், எந்த நாட்களில் வழிபடணும், இது போன்ற தகவல்களை நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவிட்டுட்டே வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மூர்த்தி அம்பாள், ஒரு பெண் தேவதையுடைய ஓவியம்தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்குமே ரொம்ப இந்த காலகட்டத்துக்கு பரிச்சயமான வராகி தேவியை பற்றின சில குறிப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வராகிங்கிற ஒரு பேருக்கு அர்த்தம் வராகம்னா காட்டுப்பன்றின்னு அர்த்தம். இப்போ வராகி கீங்கிறது பெண்பாலினுடைய தன்மையாக இருக்கக்கூடியது. என்னைக்கும் திருமாலுடைய தங்கை அம்பாள் பார்வதி ஆகையினால பெருமாள் என்ன அவதார நோக்கத்தோட ஒரு அவதாரம் ஒரு உருவம் எடுக்கிறாரோ அதோடைய பிரதிபிம்பமா அவருடைய தங்கையாகக்கூடிய பார்வதி தேவியுடைய உருவமும் வெளிப்படும். உதாரணமாக வராக பெருமாளுடைய இன்னொரு பெண் வடிவம் தான் வராகி அம்பாள். இதே நரசிம்மமூர்த்தியுடைய ஆண் வடிவம் பெருமாளுடைய வடிவம், அந்த மூர்த்தியினுடைய தங்கை வந்து யாருன்னா பிரத்யங்கரா தேவி, சிம்ப முகம் உள்ள அம்பாள். இது மாதிரி பெருமாள் என்ன வடிவம் எடுத்திருக்காரோ அவருடைய சகோதரியின் காரணமாக அம்பாளும் ஒரு வடிவம் எடுப்பது அவசியமாக ஒன்றாக உள்ளது. இந்த வராகியினுடைய வரலாறு நிறைய புராணங்கள்ல பற்பல விதங்கள்ல சொல்லியிருக்காங்க. மச்ச புராணத்திலையும் வராகியினுடைய தோற்றம் இருக்கு, வராக புராணத்திலையும் வராகியினுடைய தோற்றம் இருக்கு, தேவி மகாத்மியத்திலையும் வராகியினுடைய தோற்றம் உண்டு. சப்தமாதருக்குன்னு தனிப்பட்ட வரலாறே உண்டு. அதாவது மேருமலை தான் அம்பாளுடைய இருப்பிடம், தேவியினுடைய இருப்பிடம். அப்படி தேவியினுடைய இருப்பிடத்துல இருக்க சொல்ல அறுபத்தி நான்கு நித்யாதேவிகள், அறுபத்தி நான்கு கலைன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த அறுபத்தி நான்கு கலைகளும் அம்பாளுடைய அந்த மேருமலை இருக்கக்கூடிய இடத்துல சிந்தாமணி கிரகம்ங்கிற ஒரு ஸ்தலத்துல இந்த அறுபத்தி நான்கு கலாதேவிகளும் பதினாறு நித்யாதேவிகளும் பெண் வடிவத்தில் இருக்கக்கூடிய மூர்த்திகள்.
இப்படி லலிதா பரமேஸ்வரியை சந்திப்பதற்கு திரிமூர்த்தியும் அஷ்டதிக் பாலகர்களும் அஷ்ட வசுகளும் சப்த ரிஷிகளும் வந்த வண்ணமே இருந்தாங்க. அப்ப இந்த தேவிகள் எல்லாம் லலிதா பரமேஸ்வரியிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. இது மாதிரி ஆணவர்கள் ஆடவர்கள் ஆண் மகன்கள் ஒரு முன் அறிவிப்பு இல்லாம வந்துட்டு போறாங்க, எங்களுக்கு வந்து அது அசௌகரியமாக இருக்கு, அதனால சௌகரியத்தன்மைக்காக தகவலை சொல்லிட்டு வந்தா நல்லா இருக்கும். அந்த தேவிகள் எல்லாம் லலிதா பரமேஸ்வரியிடம் குறை, அதாவது தன்னுடைய குறைய சொல்றாங்க. அப்ப லலிதா பரமேஸ்வரி ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. ஒரு ஸ்பெல், ஒரு மந்திர கட்டா நம்ம பாவிச்சுக்கலாம். அதாவது மேருமலை சிந்தாமணி கிரகத்தை சுத்தி ஒரு மந்திரம் அம்பாள் பிரயோகிக்கிறாங்க. எந்த ஆண்மகனும் அறிவிப்பு இல்லாம அந்த இடத்துக்குள்ள யார் யார் நுழையிறாங்களோ அவங்க பெண் வடிவமாக தான் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் பெண் வடிவத்துல தான் அவங்க உலா வருவாங்க. ஆண் வடிவம் அவங்களுக்கு இருக்காது. இப்படியே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த முன் அறிவிப்பு இல்லாம ஒவ்வொரு தேவர்களும் அம்பால போய் தரிசிக்கக்கூடிய ஒரு நிபந்தனை வைக்கக்கூடிய காரணங்கள் வருது. அப்படி பிரம்மா போய் அம்பால வழிபட சொல்ல வரக்கூடிய பெண் வடிவம் தான் பிரம்மி. மகேஸ்வரன் சென்று அம்பால அறிவிப்பு இல்லாம போய் வணங்கினப்ப வெளிவந்த மூர்த்தி தான் மகேஸ்வரி. இந்திரன் போய் வழிபட்ட ரூபம்தான் இந்திராணி. வராக பெருமாள் சென்று வழிபட்ட ரூபம் தான் வராகி. சண்டன், அதாவது வைரவருடைய பெண் வடிவம் தான் சண்டி. இப்படியே இந்த சப்த மாதர்கள், அதே மாதிரி குமாரர் சென்று வழிபட்ட போது வெளிப்பட்டவர் தான் அம்பாள் கௌமாரி. அப்ப இது மாதிரி இந்த ஏழு சப்த மாதர்களும் வரக்கூடிய தேவதையில ஐந்தாவது தேவை எப்ப வராகர் முன்னறிவிப்பு இல்லாம அந்த சிந்தாமணி கிரகத்துல நுழையிறாரோ அவருடைய பெண் வடிவமாக வந்த மூர்த்தி தான் வராகி தேவின்னு தேவி மகாத்மியத்துல குறிப்புகள் உண்டு. தேவி பாகவதத்துல குறிப்பு உண்டு. தேவி மகாத்மியத்துல ரத்த பீஜனோட துர்கா பரமேஸ்வரி போரிட சொல்ல அந்த ரத்த பீஜனை சமாளிப்பதற்காக வராகி தேவிய அம்பா தன்னுடைய அகங்காரம், தன்னுடைய அகங்காரத்துல இருந்து வெளிப்பட்ட தேவதையாக தேவி மகாத்மியம், மார்க்கண்டேய புராணம், மார்க்கண்டேய மகரிஷி எழுதின தேவி மகாத்மியத்தினுடைய எழுநூறு ஸ்லோகங்கள் இருக்கக்கூடிய தேவி கவச்சம் முதல் அத்தியாயம் தேவி கவச்சத்துல கூடிய ஐம்பது ஸ்லோகங்கள்ல முதலாக அந்த ஏழு நவதுர்காக்கு அடுத்து சப்த மாதர்களும் எந்தெந்த வாகனத்துல அந்த தேவி வருவதாக குறிப்பிடுகிறார். பிரம்மாவும் மார்க்கண்டேய மகரிஷியும் உரையாடலாக இருக்கக்கூடியதுதான் தேவி மகாத்மியம், தேவியினுடைய பெருமையை சொல்லக்கூடிய நூல்.
அந்த புராணத்திலையும் ரத்த பீஜனை சமாளிப்பதற்காக வெளிப்பட்ட தேவதை தன்னோட துர்காதேவி அகங்காரத்துல இருந்து வெளிப்பட்ட தேவதையாக வராகி தேவியை நம்ம பார்க்கிறோம். இதுவே லலிதா உபாத்தியானம் படி எல்லா தேவர்களும் அந்த சிதக்னி குண்டத்துல விழுந்து லலிதா பரமேஸ்வரியாக அம்பாள் வந்தக்கப்புறம் லலிதா பரமேஸ்வரியும் தன்னுடைய அகங்காரம் கொழுப்புல இருந்து வந்த தேவதையாக இருக்கக்கூடியவள் தான் வராகி. இந்த அம்பாளுக்கு ரதம் தேர் உண்டு. அந்த தேருக்கு என்ன பெயர்னா கிரி சக்கரம்னு பெயர். இந்த அம்பாளுக்கு சிம்ம வாகனம் உண்டு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஓவியமும் அம்பா சிம்மத்துல வீற்றிருக்கக்கூடிய தேவதையா தான் பார்க்கிறோம். அந்த சிம்மத்துக்கு என்ன பெயர்னா வஜ்ரகோஷம்னு பேர். வஜ்ரம்ங்கிறது இந்திரனுடைய ஆயுதம், அதாவது இடி. வஜ்ரகோஷம் ஒரு நூறு இடி இடித்தால் எப்படி அந்த சப்தம் இருக்குமோ அதே மாதிரி அந்த சிங்கத்தினுடைய கர்ஜனை அந்த அளவுக்கு ஒரு அகங்காரமாக ஒரு உக்ரத்தன்மையாக வெளிப்படுமா. அதனால அந்த சிங்கத்துக்கு பெயர் வஜ்ரகோஷம்னு பேர் உண்டு. அதுக்கப்புறம் தேவி மகாத்மியத்துல வரக்கூடிய அங்கங்கள்ல வராகி தேவி மகிஷன் எருமை வாகனத்துல வரக்கூடிய குறிப்புகள் இருக்கு. இந்த வராகி தேவி ரத்தபீஜன் மட்டும் சமாளிச்சது இல்லாம பண்டனுடைய பண்டாசுரனுடைய தம்பி விசுக்கரனுடைய யுத்தம் பண்ணிதாக லலிதா சகஸ்ரநாமத்துல கூடிய மந்திரத்திலையும் விசுக்ர பிராண ஹரணா வாராகி வீரிய நந்திதா லலிதா சகஸ்ரநாமம் வராகிய புகழ்கிறது. இந்த அம்பாளுக்கு வேறு என்ன பெயர்கள் உண்டுனா தண்டநாதா, வார்த்தாலி, தந்திரினி, வேதராய். வார்த்தாலிங்கிற ஒரு பெயர் என்னன்னா இந்த பண்டாசுரனுடைய லலிதா தேவி போரிடம் சொல்லக்கூடிய காலங்கள் அதனுடைய சக்தி சேனைக்கு வந்து அந்த உடலுக்குரிய தேக பலம் கம்மியாக சொல்ல மேலிருந்து அமிர்த வருஷிதாங்கிற ஒரு தேவதையை அம்பாள் வானத்துல இருந்து அமிர்தத்தை பொழிய வச்சு இந்த சக்தி தேவருக்கு எல்லாம் அந்த தேக பலத்துக்குண்டான அமிர்தத்தை வருஷித்ததால வார்த்தது அம்பாள் மேலே இருந்து வார்த்து கொடுத்ததால அம்பாளுக்கு வார்த்தாலிங்கிற ஒரு நாமா வந்தது. லலிதா தேவியினுடைய முன் இருக்கக்கூடிய ஐந்து பானங்கள், அந்த ஐந்து பானம் அதான் பஞ்ச பானம். அதனால அம்பாளுக்கு பஞ்சமிங்கிற ஒரு தேவி உண்டு. அந்த பஞ்சமி தேவி தான் வராகி. இன்றைக்கும் இரண்டு பஞ்சமி உண்டு. அதாவது சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமிங்கிற இரண்டு பஞ்சமி நாட்களிலையும் வராகி தேவியுடைய வழிபாடு உங்களுடைய இஷ்ட பிராப்தியை பூர்த்தி பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த சிந்தாமணி கிரகத்தினுடைய தலைமை சேனாதிபதி நம்ம முன் பதிவில் பார்த்தோம்னா இந்த சிந்தாமணி கிரகம் லலிதா பரமேஸ்வரர் சபையினுடைய தலைமை மந்திரியாகக்கூடிய ஷாமலா தேவியை பார்த்தோம். இந்த அம்பாள் வராகி வந்து அதே சேனையுடைய முதல் தலைமை சேனா தளபதியாக கூடியவள் தான் இந்த வராகி. இந்த அம்பாளுக்கு அதனால தான் தண்டநாதானு பெயர். எந்த அளவுக்கு அம்பாள் சூலம் வச்சிருப்பாளோ அதே மாதிரி தண்டம் உலக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரே பெண் தேவதை அம்பாள் வராகி தேவி மட்டுமே. ஏன்னா நம்ம அரிசி புடைப்பாங்க முன்னெல்லாம், இப்போதான் வந்து மிஷின்ஸ்லாம் வந்துருச்சு. அப்போ வந்து அரிசி புடைப்பாங்க, கீழே ஒரு கல் இருக்கும், உரல் இருக்கும், மேலே ஒரு உலக்கையில் அந்த அரிசியை போட்டு குத்துவாங்க. அது மாதிரி அம்பாள் யுத்தகலம் புகுந்தானா அந்த ஒவ்வொரு அசுரர்களையும் எதிரிகளையும் நெல்லை போட்டு புடைக்கிற மாதிரி தன்னுடைய தண்டத்தினால அம்பாள் புடைச்சி எடுத்துருவாராம். அதனால்தான் அவளுக்கு தண்டநாதான்னு பெயர். உலக்கை அம்பாளுக்கு பிரதான ஆயுதமாக இருக்கிறது. அதே மாதிரி ஏற்கலப்பை, எந்த அளவுக்கு அம்பாள் வந்து ஒரு உக்ரஸ்வரூபிணி, ரக்ஷாஸ்வரூபிணி, அதாவது கோபமான பாதுகாக்கக்கூடிய ஒரு கண்டிப்பான ஒரு அம்பாலோ, அதற்கு மாறான தன்மையும் அம்பாள் கிட்ட உண்டு. ஏற்கலப்பைங்கிறது விதை விதைத்தல், ஒரு மனசுக்குள்ள ஒரு நிலத்துக்குள்ள ஒரு சொல் விதைக்கக்கூடிய அந்த தன்மை, நிலத்துக்குள்ள நெல்லை விதைக்கக்கூடிய தன்மை. அந்த ஏற்கலப்பை நிலத்திலிருந்து பள்ளத்தை தோண்டி உங்களுக்கு கொடுக்கும். இப்போ யார் யாரெல்லாம் விவசாயத்துல நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, காலி மனைகள் வாங்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும்னு யார் யார் விருப்பப்படுறீங்களோ, அந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ, அவங்க எல்லாருமே வணங்கக்கூடிய தேவதையாகக்கூடியவள் தான் இந்த வராகி தேவி. இந்த வராகி தேவியினுடைய இன்னொரு பிரசித்தம் உன்மத்த பைரவருடைய மனைவி வராகி தேவி தான். அஷ்ட பைரவர்கள் உண்டு. அந்த அஷ்ட பைரவர்கள் வரக்கூடிய ஏழாவது பைரவராகக்கூடிய உன்மத்த பைரவருக்கு இந்த அம்பாள் வராகி தேவி தான் பிரதான மனைவி. அம்பாளுக்கு உரித்தான திதிங்கிறது பஞ்சமி. அதே மாதிரி அம்பாளுக்கு உரித்தான கிழமைங்கிறது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை. செவ்வாய்க்கிழமை முதன்மையானது. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் உண்டு. அதே மாதிரி வராகினுடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு அம்பாள் ஜனித்ததாக வராக புராணமும் மச்ச புராணமும் குறிப்புகளுடைய இருக்கு. அதனால் அம்பாளுடைய நட்சத்திரம் ஆயில்யம். அம்பாளை எந்த நட்சத்திரத்துல வணங்கலாம்னா பூரம், மூல நட்சத்திரம், கிருத்திகை, ரேவதி இந்த நான்கு நட்சத்திர தினத்திலையும் அம்பாளை போய் வணங்கலாம்.
அதே வராகியில வந்து அஷ்டவராகி ஒரு தொகுப்பு உண்டு. அப்ப அதுல என்ன பெயர்கள் வரும்னா, அம்பாள் முதல்ல மகாவராகி, ஆதிவராகி, ஸ்வப்னவராகி, லகுவராகி, சிம்மாரூட வராகி, மகிஷாரூட வராகி, அஸ்வாரூட வராகி, உன்மத்த வராகி. மகாவராகி தான் அம்பாள் எட்டு கரங்களோடைய அபய வரதமாகவும், மேலிரு கரங்கள்ல சங்கு சக்கரம், அப்புறம் ஏற்கலப்பை உலக்கை, அதுக்கப்புறம் அம்பாள் தண்டம் அங்குச பாசத்தோட இருக்கக்கூடிய எட்டு கரங்களும் பத்மாசன பீடத்துல பத்ம ரூபிணி ஆகக்கூடியவள் தான் அம்பாள் மகாவராகி. ஆதிவராகிங்கிற மூர்த்தி இரண்டு கரங்களோடைய வெறும் அபய வரதோட பத்மாசன கோலத்தில் இருக்கக்கூடிய வராகி தான் தஞ்சை சந்த தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வராகி, ஆதிவராகியாக இருக்கக்கூடிய அம்பாள். ஸ்வப்ன வராகி அரூபமான தேவதை. நீங்க ரொம்ப வராகி தேவியை உபாசனை பண்ண பண்ண அம்பாள் கனவுல வந்து நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவா. லகு வராகிங்கிறது சாந்தஸ்வரூபமான வராகி, ரொம்பவும் அந்த கோபத்தை அடக்கக்கூடிய தன்மை. அம்பாள் யுத்த களத்துல மட்டும்தான் தன்னுடைய கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் வெளிப்படுத்துவா. ஆனா தன்னுடைய பக்தர்களிடத்துல அம்பாள் ரொம்பவே சாந்த ஸ்வரூபிணியாக அந்த லகுவான நிலையில இருக்கிறதுனால அம்பாளுக்கு லகு வராகின்னு ஒரு பேர் உண்டு. இப்ப நம்ம பார்த்திருக்கக்கூடிய ஓவியம் தான் சிம்மாரூடம். சிம்மம்னா சிங்கம், ஆ சிம்மாரூடம்னா அந்த சிம்மத்து மேல உலாவுறுதல். அப்ப சிம்மத்தின் மேல வலம் வரக்கூடிய வராகி தான் சிம்மாரூட வராகி. அப்ப மகிஷம்னா எருமை, அதே ஆரூடம்னா வலம் வருதல் ரூடம். அப்ப மகிஷன் மேல வரக்கூடிய வராகி மகிஷாரூட வராகி. அஸ்வம்னா குதிரை, குதிரையை வாகனமாக கொண்ட வராகி தான் அஸ்வாரூட வராகி. உன்மத்த வராகி தான் நம்ம முன் சொன்னது போல உன்மத்த பைரவருடைய மனைவியாக கூடியவள் தான் இந்த வராகி. இந்த அம்பாளுக்கு உணவுன்னு ரொம்ப எது பிடிக்கும்னா, நிலத்துக்கு கீழே விளையக்கூடிய பொருட்கள் எல்லாமே அம்பாளுக்கு ரொம்பவே பிரசித்தமான ஒரு உணவாக, அதாவது கேரட்டு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, ஆரவள்ளி கிழங்கு, முள்ளங்கி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிலத்துக்கு கீழே விளையக்கூடிய விஷயங்கள். அப்ப நிலத்துக்கு கீழே என்னென்ன விளையுமோ அதை அம்பாளுக்கு நீங்க அர்ப்பணம் பண்ணி வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே அம்பாள் மகிழக்கூடிய ஒரு தேவதை. இன்னொரு அம்பாளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா விரலி மஞ்சள். விரலி மஞ்சளை நீங்க எந்த அளவுக்கு மாலையாகவோ இல்லை சரமாகவோ கட்டி அதை அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வரீங்களோ அதுக்கும் அம்பாள் ரொம்பவே பிரீத்தமாடக்கூடிய ஒரு தேவதை. அடுக்கடுத்து வரக்கூடியது செவ்வரளி. செவ்வரளி பூக்களால் அம்பாளை நீங்க எந்த அளவுக்கு அர்ச்சனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அம்பாள் அந்த செவ்வரளி பூவுக்கு ரொம்பவே பிரீத்தமானவள். செவ்வாழையும் தேனும் நீங்க எந்த அளவுக்கு வராகி தேவிக்கு வச்சு நீங்க வழிபட்டு வரீங்களோ உங்களுக்கு வாக்குத்தன்மையை மனோ தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய தேவதையாகக்கூடியவள் தான் வராகி தேவி.
இப்படி இந்த வராகி தேவியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே உண்டு. அப்போ இது கிட்டத்தட்ட இது முதல் பதிவு தான். நம்ம வரக்கூடிய காலங்களில் இன்னும் அம்பாளுடைய தெரியாத ரூபங்களையும் நம்ம ஓவியமாக காண்போம். இந்த அம்பாளுக்கு தென்னகத்தில் நிறைய கோயில்கள் உண்டு. வட இந்தியாவில் அம்பாள் ரொம்பவே விசேஷமாக மீனை அம்பாள் விரும்பி சாப்பிடக்கூடிய தேவதையாக அம்பாள் இருக்கா. அம்பாளுக்கு மீன் ரொம்பவே பிடிக்கும். அந்த கடல் அந்த ஆற்று மீன்பாங்கள்ல, இந்த ஆறுகளில் இருக்கக்கூடிய மீன் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக வடநாட்டில் பெரும்பாலான கோயில்களில் அம்பாள் மீனை விரும்பி விண்பது போல சிற்பங்கள் உண்டு. அதே மாதிரி வராகி வந்து பருத்த, அதாவது ஓரளவுக்கு கட்டையான பருத்த உடல் உள்ள தேவதையாக தான் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல அம்பா சிற்பமாக நம்ம பார்க்கலாம். தென்னகத்தில் அம்பாளுக்கு எக்கச்சக்கமான ஆலயங்கள் உண்டு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் இருக்கக்கூடிய நரிப்பட்டிங்கிற ஒரு ஊரில் அம்பாளுக்கு கோயில் உண்டு. திருவாரூர் தியாகராஜருடைய கோவிலில் சப்த மாதர்களுடைய சன்னதியில் அம்பாள் வராகி தனி இடம் வீற்றிருக்கிறார். ராமநாதபுரம் உத்தரகோசமங்கை சிவன் கோயில்லையும் வராகிக்கு பிரசித்தமான சன்னதி உண்டு. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச தஞ்சை பெரிய கோயிலில் அம்பாள் ஆதிவராகியாக தனி சன்னதியில் இருக்காங்க. எப்படி நவராத்திரியில் நான்கு விதமான நவராத்திரிகள் உண்டு. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, மாதங்கி நவராத்திரி. அதில் ஆஷாட நவராத்திரியாக சொல்லக்கூடிய ஆவணி மாதம் அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரக்கூடிய நாட்களில், இல்லை ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரக்கூடிய நாட்கள் ஆஷாட நவராத்திரியாக இன்றைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் பத்து நாட்களும் அம்பாளுக்கு பத்து விதமான அலங்காரங்களோட அம்பாளுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த அளவுக்கு பிரசித்தம்னா, திருப்போரூர், அதாவது திருப்பூர் மாவட்டக்கூடிய செங்கம்பள்ளியில் இருக்கக்கூடிய செங்கைய கன்னிமார் செங்கரை கன்னிமார் கோயில்லையும் அம்பாளுக்கு தனி சன்னதி உண்டு. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சாலமேடுங்கிற இடத்துல அஷ்டவராகினுடைய கோயில் இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் வழுவூர் கஜசம்காரமூர்த்தி வீரட்டேஸ்வரர் கோயில்லையும் வராகிக்கு வராகிக்கு தனி சன்னதி உண்டு. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் செல்லியம்மன் கோயிலையும் வராகிக்கு தனி பிரசித்தம் உண்டு. இது எல்லாம் ஊர் பக்கம். சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாடி திருவள்ளிதாயம் திருவல்லீஸ்வரர் ஆலயத்தில் கூடிய செல்லியம்மன் கோவிலில் வராகி தேவிக்கு தனி சன்னதி உண்டு. இது மாதிரி நிறைய இடங்கள் இப்போ சென்னையில் நிறைய இடங்கள், அதாவது நம்ம சேத்துப்பட்டு கோர்ட்டு பக்கத்துல கூட வராகிக்கு தனி சன்னதி உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் ஏன் அம்பாளுக்குன்னா ஆயில்யம் கேதுவுடைய நட்சத்திரம். என்றைக்கும் மனித முகம் இல்லாத தெய்வம் யார் குறிப்பானா கேது. அப்ப கேதுனுடைய அம்சமாக கூடியவள் தான் வராகி. கேது என்னென்ன குறிப்பான்னா வழக்கு, வீண் வம்பு, வழக்கு, கடன், இது போன்ற பிரச்சனைகளை கேது குறிப்பார். இப்போ யார் யார் வழக்கில் நீங்கள் ஜெயிக்கணும், ஒரு கேஸ் உங்களோட உங்களுக்கு எந்த வகையான தப்புமே இல்லைங்கிற ஒரு பட்சத்தில் நீதி உங்கள் பக்கம் இருந்ததுன்னா வராகினுடைய வழிபாடு அந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றியை இன்னும் நல்கி தரும். இந்த நிறைய பெண்கள் வந்து காவல்துறையில் போய் நீங்கள் சாதிக்கணும் நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா வராகி தேவியுடைய வழிபாடு அந்த தன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அம்பாள் தான் தலைமை சேனாதிபதி. அப்போ காவல் கொடுக்கக்கூடிய தன்மையை வராகி தேவிக்கு இயல்பான ஒன்று. அப்போ பெண்கள் வராகி தேவியை வணங்க வணங்க உங்களுடைய காவல் துறையிலுக்கு மேல் உயர் பதவிக்கும் செல்வதற்கு அம்பாளுடைய அனுகிரகம் எளிமையாகவே கிடைக்கும். பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமை, இந்த நட்சத்திரம் இல்லாமல் தினமுமே நீங்கள் வராகினுடைய வழிபாடு பண்ணுறது உத்தமமான ஒன்று. ஒரு தனிப்பட்ட மூர்த்தியை நீங்கள் எப்போ தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வரீங்களோ அப்போ தான் அதோடைய தன்மையை நீங்கள் சீக்கிரமே பெறுவீங்க. இது போன்ற தகவல்களும் தேவியினுடைய பற்பல ரூபங்கள், அதோடைய பெயர்கள், அந்த தேவியினுடைய பெயர், காரண பெயர், அந்த ஆயுதம், அதுக்குண்டான விளக்கங்கள் அறிய நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற மற்றொரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி.